வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். எல்லாருக்கும் ஆத்தா அபிராமி சர்வ கலாட்சமும் ஐஸ்வர்யங்களும் தரணும், நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தாட்ட வேண்டிப்போம். கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு பகுதி நம்ம முடிச்சிருக்கோம். இது மூன்றாவது பகுதி. இதில் மொத்தம் பா பாடல் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டுலேருந்து நூறு பாடல்கள் ப்ளஸ் நூற்பயன் ஒன்று வரும். ஸோ மொத்தம் நூற்றி ஒன்று மொத்தமாக இதோட முடிச்சிருக்கோம். இது மூன்றாவது பகுதி. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து இதை வந்து ஆடி மாதம் எப்படி ஆரம்பித்தோம், முடிக்க முடியுமான்லாம் தெரியல. உண்மையிலுமே அது ஒரு வைராகியத்தோடு எடுத்து அதை நான் பண்ணேன். உங்களோட பேராதரவு மட்டும் இல்லைன்னா அது வாய்ப்பே கிடையாது. ரொம்ப நன்றி. இப்போ பாடல்களை பார்க்கலாம். பாடல் எண் அறுபத்தி எட்டு. இந்த பாடலை பாராயணம் பண்ணால் நிலம் வீடு போன்ற செல்வங்கள் பெருகும். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. இந்த பாட்டு எல்லாரும் பாடியிருப்போம். சகல செல் சௌபாகியமும் நமக்கு கிடைக்கும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பாடல் எழுபது. நுண்கலைகளில் சித்தி பெற. கண் களிக்கும்படி கண்டுகொண்டேன் கடம்பாட வீதியில் கண் பண் கலிக்கும் குரல் வீணையும் கையும் வயோதரமும் மண் கலிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதகர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. பாடல் எழுபத்தி ஒன்று. மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற. இதுதான் இந்த காலத்துல நமக்கு வேணும். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தால் பனி மாமதியின் குழவி திருவடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்ற நின்று நெஞ்சே இரங்கேல் உனக்கேன் குறையே. பாடல் எண் எழுபத்தி ரெண்டு. பிறவி பிணி தீர. ஆஹ் இது வந்து நம்ம இரவா நிலையை பெறுவதற்கு. என் குறை தீர நின்று ஏத்துகிறேன் இனி யான் பிறக்கின் என் குறையே அன்றி யார் குறைகான் இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலால் தன்குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. பெண்களுக்கு குழந்தை பேர் உண்டாக. தாமம் கடம்பு படைப்பஞ்ச பானம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுதெமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொழி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. பாடல் எண் எழுபத்தி நான்கு. தொழிலில் மேன்மை அடைய. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பெண் சயனம் பொருந்து கமனிய காமினில் தங்குவரே. பாடல் எண் எழுபத்தி ஐந்து.
விதியை வெல்ல. தங்குவர் கற்பக தாருவின் நிழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவாப் பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவரப் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. பாடல் எண் எழுபத்தி ஆறு. தனக்கு உரிமையானதை பெற. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பு அறிந்து மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. பாடல் எண் எழுபத்தி ஏழு. பகை அச்சம் நீங்க. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டிகாளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிரவி நான்மறை சிறு திருநாமங்கள் செப்புவரே. பாடல் எண் எழுபத்தி எட்டு. சகல செல்வங்களையும் அடைய. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராம வல்லி அணிதரளக் கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. பாடல் எண் எழுபத்தொன்பது. இந்த பாடல் தாங்க இந்த பாட்டோட கிளைமேக்ஸ். இதுல தான் வந்து பௌ அமாவாசையை பௌர்ணமியா அம்பாள் மாத்தி காதுல இருக்கிற அந்த தோடு எடுத்து போட்டு மாத்துவாங்க. கட்டுகளில் இருந்து விடுபட. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்கள் செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம் மோடு இனி என்ன கூட்டணியே. பாடல் எண் எண்பது. இப்போ இந்த பார்த்துங்க, மொத்த பாட்டோட இதுலயும் எழுபத்தெட்டு பாடலை பாடியும் அம்பாள் மனசிறங்காதப்ப இந்த பாடலை பாடி முடிச்ச உடனே தான் அப்படியே அம்பாள் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா அமாவாசையை பௌர்ணமியா மாத்துவாங்க. எண்பது. நிலையான மனமகிழ்ச்சி நிலைத்திட. கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடியவினை ஒட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றனவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. பாடல் எண்பத்தி ஒன்று. நன்னடத்தை உண்டாக. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்று இலேன் என் கண் நீ வைத்த பேர் அளியே. பாடல் எண் எண்பத்தி இரண்டு. மன ஒருமைப்பாடு அடைய. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திரு மேனியே உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. பாடல் எண் எண்பத்தி மூன்று.
ஏவலர் பலர் உண்டாக. நல்ல வேலையாட்கள் கிடைக்க. விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக் காவும் உடையவரே. இந்த பாடலோட விளக்கம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். பாடலில் ஒன்று ரெண்டில் இதுலேயும் பண்ணுறேன் பாருங்கள். எண்பத்தி நான்கு தர்ம சங்கடங்கள் நீங்க. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சக நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. எண்பத்தைந்து துன்பங்கள் நீங்க. பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. துன்பங்கள் நீங்க. ஆயுத பயம் நீங்க. மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளி நிற்கக் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. எண்பத்தி ஏழு செயற்கரிய செய்து புகழ்பெற. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒருபாகம் கொண்டாலும் பராபரையே. செயற்கரிய இந்த பாடல் செயற்கரிய செய்து புகழ் பெறலாம். எண்பத்தி எட்டு எப்போதும் அம்பிகை அருள் பெற. பரம் என்று உனை சரணடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரம் தரம் அன்று இவன் என்று தள்ளத் தகாது தரியலர் தம் பரமென்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. யோக சித்தி பெற. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தருமுன் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு உயிர் உறவு அற்ற அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. தொண்ணூறு கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்க. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்குப் பொருந்தாதொரு பொருள் இல்லை விண்மேவும் புலவர்க்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. தொண்ணூற்றி ஒன்று அரசாங்க செயலில் வெற்றி பெற. மெல்லிய நுண்ணிடை மின் அனையாளை விரிச புல்லிய மென் புல்லிய மென்முலை பொன் அனையாளைப் புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரைத் தொழுபவர்க்குப் பல்லிய மார்த்தெழ வெண் பகடோரும் பதம் தருமே. பாடல் எண் தொண்ணூத்தி இரண்டு. மனநிலை பக்குவம் அடைய. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனியான் ஒருவர் மதத்தே மதி மயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. பாடல் எண் தொண்ணூத்தி மூன்று. உள்ளத்தில் ஒளி உண்டாக. நகையே இஃது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் வடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தலமே நாடி விரும்புவதே. தொண்ணூத்தி நான்கு. மனநிலை தூய்மையாக. விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புளகம் அரும்பித் ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பிற் களித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றார் அபிராமி சமயம் நன்றே. பாடல் எண் தொண்ணூத்தி ஐந்து. தூய மனநிலைமை பெற. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. பாடல் எண் தொண்ணூத்தி ஆறு. எங்கும் தலைமையும் புகழும் பெற. கோமள வல்லியை அல்லியந் தாமரைக் கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதும் இலாளை எழுத அரிய சியாமள மேனி சகலகலா மயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்கும் அதிபரே ஆதிபரே. பாடல் எண் தொண்ணூத்தி ஏழு. புகழும் அறமும் வளர. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதிப் பொருப்படைக் கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தொண்ணூத்தெட்டு. வஞ்சகர் செயல்களிலிருந்து பாதுகாப்பு பெற. தை வந்து நின் அடித் தாமரை சூடிய சங்கரர்க்குக் கைவந்த தீயும் தலைவந்த ஆறும் கரந்தது எங்கே? மெய்வந்த நெஞ்சில் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய்வந்த நெஞ்சில் புகல் அறியா மடப்பூங்குயிலே. பாடல் எண் தொண்ணூத்தி ஒன்பது. அருள் உணர்வு வளர. குயிலாய் இருக்கும் கடம்பாட விடை கோலவியல் மயிலாய் இருக்கும் இமயசலத்திடை இமயசலத்திடை வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கயிலாருக் கன்றே இமவான் அளித்த கணக்குழையே. பாடல் எண் நூறு.
அம்பிகையை மனதில் காண. குழையை தழுவிய கொன்றையன் தார்கமழ் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடும் தோளும் கருப்பு வில்லும் விழையப் பொருதிறல் வேரியம் வானமும் வெண் நகையும் உழையை பொருகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. முதல் பாடல்ல பாத்தீங்கன்னா உதிக்கின்ற செங்கதின்னு ஆரம்பிச்சிருப்பாருங்க. அழகா உதிக்கின்றல முடிச்சிருப்பாருங்க. நூல் பயன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாச அங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. பாருங்க, அபிராமி பட்டர் எந்த அளவுக்கு அழகா உருகி அம்பாளை பாடியிருந்தா அவருக்கு அம்பாள் எப்படி கருணை காட்டியிருக்காரு பாருங்க. நாமளும் மனம் உருகி பக்தியில செருகி அம்பாளை மனமுருகி வேணும்னா கண்டிப்பா அபிராமி ஆத்தா நீங்க என்ன நினைச்சு வேண்டி இந்த பாடல்களை பாராயணம் பண்றோமோ கண்டிப்பா அது எல்லாருக்கும் நடக்கும். கண்டிப்பா அபிராமி ஆத்தா நடத்தி வைப்பா. ஏன்னா இது எல்லாமே சான்று, யாரோ ஒருத்தர் சொல்லி நடந்ததுல இது நமக்கும் தெரியும். இது எல்லாமே வரலாற்று சான்றிதழ். இப்படி ஒரு பாடலை பாடி ஒரு அமாவாசையே பௌர்ணமியா மாத்த தெரிஞ்ச ஆத்தாளுக்கு நம்மளோட குறை என்னன்னு தெரியாமையா போயிடும். அது மட்டும் இல்லை, இதுல நீங்க நூறு பாடல் படிக்கலாம் கூட நமக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. இதுல எல்லாமே பலன் போட்டு தான் போட்டிருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நோட் பண்ணிட்டு அந்த பாடலை மட்டும் நீங்க தினந்தோறும் பாடி பாருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற முன்னேற்றத்தை நீங்க கண்கூடா பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். நான் மூன்று பதிவும் கொடுத்து மூன்று பதிவும் உங்களோட பேராதரவான ஆத்தா அபிராமி வல்லியோட இதோட நான் நிறைவு செஞ்சிருக்கேன். இதுக்கப்புறம் நான் தனித்தனியா பலன்களை வச்சு அந்த பாடலை மட்டும் ஒரு தொகுப்பா தரேன். இப்போ வறுமை நீங்கணுமா அதில் ஒரு பத்து பாஞ்சு பாட்டு இருக்கும். செல்வம் சேரணுமா அந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.